வணக்கம், nerupputhamizhan. Avvaiyar, Masathiyar, நன்முல்லையார், வெண்ணி குயத்தியார் இப்படிங்கிற பெண் புலவர்கள் நம்மளினுடைய சங்ககால புலவர்களாக வாழ்ந்தவங்க. சங்க காலத்தில், சங்க காலத்தில், சங்க காலத்தில் அப்போல்லாம் பெரியாருங்கிற ஒருத்தனே கிடையாது. பெரியாருங்கிற ஒருத்தனுக்கு 1931ஆம் ஆண்டு சிபி சிதம்பரம் பிள்ளைங்கிறவர் தான் ஈவேரா ராமசாமி நாயுடு அப்படிங்கிறவருக்கு பெயரே வைக்கிறாரு. அப்போது பெரியாருக்கு பேர் வச்சதே தமிழன்தான். அதற்கப்புறம் பெண் விடுதலைக்காக போராடுனா ஔவையாருக்கு இவர் தான் உட்காந்து எழுதி கொடுத்தாரா? சங்க காலத்தில், சங்க காலங்களிலேயே பெண் புலவர்கள் பலர் பலர் இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தமிழ் சமூகம், பெரிய தமிழர்களினுடைய வரலாற்றை கொண்ட சமூகத்தை periyar சொரியாரு அப்படின்னு சொல்கிறத செருப்பை கழட்டி ஒவ்வொருத்தனையும் அடிக்கணும்.